ஒரு நாள் தொழுகை முடிந்து பள்ளிவாசலை விட்டு மக்கள் வெளியே வருகிறார்கள். அங்கே கதவின் அருகில் அமைதியாக அமர்ந்திருக்கிறார் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. மனம் தளர்ச்சி, உடல் பலவீனம். ஆனால் அவர் யாரிடம் எனக்கு பசி என்று சொல்லவில்லை. அவரின் பசியை அறிந்து யாராவது வாங்க உணவு கொடுக்கிறேன் என்று அழைத்துச் செல்வார்கள் என்ற நம்பிக்கையில் தான் அவர் அமர்ந்திருந்தார். முதலில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். அவரிடம் ஒரு ஆயத்தை பற்றி கேட்டார். அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரின் சந்தேகத்திற்கான பதிலை கூறிவிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் அவருடைய தேவை என்ன என்பதை அவர் உணரவில்லை. பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தார்கள். அவர்களிடமும் அதே ஆயத்தை பற்றி பேசினார். அவர்களும் அவரது நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை. இப்படி பலர் வந்தார்கள். யாருக்கும் புரியவில்லை. ஆனால் அவரை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் இருந்தார். அவர் யார் தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர் மெதுவாக அழைத்தார், அபூ ஹுரைராவே. அவர் உடனே எழுந்தார். இதோ யா ரசூலுல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து தன்னுடைய வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார்கள். உணவு ஏதும் இருக்கிறதா என்று கேட்டார்கள். அங்கே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், யா ரசூலுல்லாஹ், பால் இருக்கிறது. அபூ ஹுரைராவின் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கை உதித்தது. இன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியை போக்குவார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன தெரியுமா? அபூ ஹுரைராவே, போய் திண்ணை தோழர்கள் எல்லாம் அழைத்து வாருங்கள். அவர் உள்ளுக்குள் நினைத்தார், ஒரு சிறிய அளவிலான பால்தான், அனைவரும் குடித்துவிட்டால் என்னை எப்படி சேரும்? ஆனால் உடனே அவர் சொன்னார், அல்லாஹ்வுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட வேண்டும். அவர் அனைவரையும் அழைத்து வந்தார். அனைவரும் அமர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை அபூ ஹுரைராவின் கையில் கொடுத்தார்கள். அவர் குடிக்கப் போகும் நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, முதலில் அவர்களுக்கு கொடுங்கள். அவரின் மனம் உடைந்தது. ஆனால் கட்டுப்பட்டார். ஒருவருக்கு, மற்றொருவருக்கு, மற்றொருவருக்கு. அவர்கள் எல்லோரும் குடித்து போதும் போதும் எனும் அளவுக்கு நிறைந்தார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அந்த பாத்திரத்தை பார்த்தார். அதிசயம், பாலின் அளவு குறையவே இல்லை. இறுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூ ஹுரைராவே, இனி நீங்கள் குடிக்கலாம் என்று. அவர் குடித்தார். மீண்டும் குடிக்கச் சொன்னார்கள். மீண்டும் குடித்தார். மூன்றாவது முறை குடித்தார். பிறகு கண்ணீர் கலந்த குரலில், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், இனி என்னால் சிறிதளவு கூட குடிக்க முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாத்திரத்தை எடுத்தார்கள். அவர்கள் சிரித்தபடி அவர்களும் வயிறும் நிறையும் வரை அருந்தினார்கள்.